ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு சமயம் மகா பெரியவா தஞ்சாவூர்ல இருந்து அடுத்தது தான் தங்க வேண்டிய இடத்தை நோக்கி பிரயாணம் பண்ணிட்டு இருந்தார். மகா பெரியவா பல்லக்குல போயிட்டு இருந்தா. பல்லக்க சுமந்துட்டு போறவாளுக்கு போகிகள்னு பேரு. அந்த போகிகள்லாம் நடமாடும் தெய்வமான மகா பெரியவாளை பல்லக்குல சுமக்கிற பாக்கியம் கிடைச்ச சந்தோஷத்துல ஆனந்தமா பல்லக்க சுமந்துட்டு போனா. பல்லக்கு பின்னாடி ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு நாமாவளி சொல்லிண்டு மடத்து சிப்பந்திகளும் பக்தர்களும் பல்லக்கு பின்னாடியே நடந்து போனா. திடீர்னு பெரியவாளுக்கு எல்லாரோடையும் நடந்து வரணும்னு தோணிடுத்து. அவர் உள்ளே இருந்து பல்லக்க தட்டினார். பல்லக்க கீழே இறக்கினா. பெரியவா கீழே இறங்கி எல்லாரோடையும் சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டா. அவர் முன்னாடி நடக்க அவருக்கு பின்னாடி ரெண்டு அடி இடைவெளியில எல்லாரும் நடந்துட்டு இருந்தா. அந்த வழியா நடந்து வந்துட்டு இருந்த ஒரு ஏழை விவசாயி இந்த காட்சியை பார்க்கிறார். அது வரைக்கும் அவர் மகா பெரியவாளை பார்த்ததே இல்லை. எந்த ஜென்மத்து பந்தமோ காரணமே இல்லாம அவருக்கு பார்த்த உடனே மகா பெரியவா கிட்ட ஒரு ஈர்ப்பு வருது. அவரை பார்த்ததும் கை கூப்பி வணங்கிட்டு அவரை அறியாம அவர் பின்னாடி கூட்டத்தோட கூட்டமா நடக்க ஆரம்பிச்சுடுறார். ஆச்சு, சூரியன் உச்சிக்கு வந்துட்டார். வெயில் கொளுத்த ஆரம்பிச்சுது. அந்த விவசாயி வேக வேகமா நடந்து பெரியவா கிட்ட போய், சாமி வெயில் ஜாஸ்தி ஆயிடுத்து, நீங்க பல்லக்குல வாங்கோன்னார். பெரியவா அவரை பார்த்து லேசா சிரிச்சுட்டு பதில் எதுவுமே சொல்லாம நடந்துட்டே இருந்தார். சரி, பெரியவா நடக்கதான் ஆசைப்படுறார், அவர் விருப்பத்துக்கு மாற நாம அவரை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அவர் கூட்டத்தோட கூட்டமா நடக்க ஆரம்பிச்சிட்டார். ஊர்கோலம் இன்னும் கொஞ்ச தூரம் போச்சு. ஒரு ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். ஒரு வேத பண்டிதர் பெரியவா கிட்ட வந்து, ரொம்ப தூரம் நடந்துட்டேள் பெரியவா, பல்லக்குல ஏறிக்கோங்கோ, உங்களை சுமக்க முடியலையேங்கிற ஏக்கத்தோட போகிகள்லாம் வெறும் பல்லக்க சுமந்துட்டு போறா அப்படின்னார். கொஞ்ச நேரம் முன்னாடி ஒருத்தர் வந்து, பெரியவா நீங்க நடக்காம பல்லக்குல ஏறிக்கோங்கோ அப்படின்னு சொன்னார். நான் அவர் சொன்னதை கேட்கல. இப்போ நீ சொல்லி நான் பல்லக்குல ஏறினா அவர் மனசு வருத்தப்படுவார், அதனால அவரை கூப்பிடு, அவர் வாயால மறுபடி பல்லக்குல ஏறிக்கோன்னு சொல்லட்டும், நான் பல்லக்குல ஏறிக்கிறேன்னார். அந்த பண்டிதர் அந்த விவசாயி கிட்ட, நீ சொன்னாதான் பெரியவா பல்லக்குல ஏறுவார்னு நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்றார். அந்த விவசாயி நெகிழ்ந்து போய் பெரியவா கிட்ட போய், பல்லக்குல ஏறிக்கோங்க சாமி அப்படின்னு தனக்கு முக்கியத்துவம் கொடுத்து கௌரவப்படுத்தின பெரியவா கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் தான் பெரியவா பல்லக்குல ஏறிண்டார். பெரியவாளுக்கு பாரபட்சம் கிடையாது, ஏழை பணக்காரர்னு வித்தியாசம் கிடையாது. அவர் பார்வையில எல்லாருமே சமந்தான். அதனாலதான் பெரியவார்னா இன்னைக்கும் அவர் தான் நமக்கு ஞாபகத்துல வரார். அவரோட மலர் பாதங்களை வணங்கி வழிபடுவோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.